ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை தினத்திற்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது? அதாவது அமாவாசை அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு நாளுங்க. அதாவது நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடுகள் செய்வதற்கு உரிய அட்டகாசமான ஒரு நாள்னா அதுதான். நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், மேலும் நிறைய குல சாபங்கள் நீங்கணும் அப்படின்னா இந்த ஒரு நாள் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள்னு தான் சொல்லணும். ஏன்னா அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடியதாக இந்த நாள் பார்க்கப்படுது. அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தினத்தில் அவங்க முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் செய்வாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட அமாவாசை வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதியானது நிகழ இருக்கு. எப்போதுமே ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி இதுகளுக்கெல்லாம் பிறகு பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன் அப்படின்னு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சின்ன கிரகத்தினுடைய நகர்வு அனைத்து ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கங்களையும் மாற்றங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. சொல்லப்போனால் இந்த கிரகங்களுடைய மாற்றங்களால் நிறைய யோகங்கள் கூட ஏற்பட போகுது. இந்த ஒரு நிலையில எப்படிப்பட்ட ஒரு பலன்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனிரெண்டு ராசிகளில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடியது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பல மாற்றங்களை வந்து நீங்கள் சந்திக்க போறீங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இந்த டைமில் வக்கர நிலையில் உங்களுக்கு பத்தாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ சனி பகவான் அப்படின்னாலே கடுமையான உழைப்பை கொடுக்கக்கூடியவர். அதனால் நீங்களும் கடுமையான உழைப்புக்கு வந்து தயாராக இருந்துக்கோங்க. எப்போதுமே சனி பகவான் உழைப்புக்கு பலன்களை வந்து கொடுக்கக்கூடியவர். மேலும் உங்கள் மீது வேலையினுடைய அழுத்தம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அதிகமாகவே இருக்க ஆரம்பிக்கும். ஸோ வேலையை சரியான முறையில் நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிளான் பண்ணி செய்துக்கோங்க. இது போல் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யும் பொழுது உங்களுடைய வேலைகளையும் உங்களால் ஈஸியாக முடிக்க முடியும். அதே போல் உங்களுடைய செயல்திறனானது மேம்படுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாகவும் இருக்க போகுதுங்க. ஸோ நீங்கள் கடினமாக உழைக்கணும் அப்படின்றத மட்டும் நினைவில் வைத்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த டைமில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். சமுதாயத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் மற்றும் இளைஞர்களுடைய ஆதரவை வந்து நீங்கள் பெறுவீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வணிகமானது முன்னேறுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க.
மேலும் ரிஷபம் ராசியை உடைய அன்பர்கள் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் பிற மாநிலங்கள் மூலமாக மிகப்பெரிய ஆதரவானது கிடைக்க பெற போறீங்க. ஸோ நல்ல ஒரு முதலீட்டை வந்து நீங்கள் பெற ஆரம்பிப்பீங்க. இது உங்களுடைய வணிகத்திற்கு ஒரு நல்ல திசையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேலும் இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் குரு கிரகத்தினுடைய முழு அம்சமும் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி பயில விருப்பப்படக்கூடியவர்கள் எல்லாம் அதற்கான நல்ல ஒரு முடிவுகளை வந்து இந்த டைமில் பெற முடியும். மேலும் உங்களுடைய மன அறிவை பெறக்கூடிய ஒரு திசையை நோக்கி நீங்கள் வந்து நகர ஆரம்பிப்பீங்க. ஆனால் உங்களுடைய செறிவு பார்த்தீங்கன்னா அப்பப்போ உங்களை வந்து தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா படிப்பில் ஒரு சீரான ஒரு நிலை இல்லாமல் இருக்கும். ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஒரு செயல் திறமை பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் நீங்கள் அதை நிர்வகிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசியில் குரு கிரகம் வந்து இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இதனால் உங்களுடைய மனதில் பொறுமை கிடைக்கும், சரியான எண்ணங்கள் எல்லாம் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு காரணத்தின் காரணமாக சரியான நேரத்தில் நீங்கள் முடிவையெல்லாம் எடுத்து உங்களுடைய சூழ்நிலைகளை எல்லாம் கையாள முடியுங்க. மேலும் இந்த நேரத்தில் கேது பகவான் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு முழுவதுமாகவே இந்த மாதத்தில் தான் இருக்க போகிறாரு. ஸோ ஐந்தாவது வீட்டில் தான் அமர்ந்திருக்க போகிறாரு. அதாவது குருவினுடைய முழு பார்வையும் வந்து இவர் வந்து பெற போகிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களோட உறவில் ஆன்மீக ரீதியாக எண்ணங்கள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக வந்து இருப்பது போல ஃபீல் பண்ணிப்பீங்க. மேலும் ஒன்றாக ஒருவருக்கொருவர் நீங்கள் கோவில்களுக்கு சென்று மதஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளாம் இருக்குது. ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்பவே அற்புதமான ஒரு டைமிங் தாங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ அப்பப்போ ஒரு சில வாக்குவாதங்கள் இல்லைன்னா காரசாரமான விவாதங்கள் இது போலெல்லாம் ஏற்படும். ஆனாலுமே கூட ரிஷபம் ராசி நேயர்களாகிய நீங்கள் இதெல்லாம் பெருசுப்படுத்த மாட்டீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு உங்களுடைய உறவுகள்லேருந்து நீங்கள் பின்வாங்கவும் மாட்டீங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த வாழ்க்கை வாழக்கூடிய அன்பர்களாக நீங்கள் வந்து இருக்க ஆரம்பிக்க போகிறீங்க. மேலும் உங்களுக்கு தெரியும் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கடமை வந்து எப்படி அப்படின்றது. ஸோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதையும் வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுப்பீங்க. மேலும் ரிஷபம் ராசி நேயர்களாகிய நீங்கள் பல காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைமில் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. சொல்லப்போனால் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். திருமணம் ஆகாத ரிஷபம் ராசி நேயர்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான யோகங்கள் எல்லாம் உருவாக போகுது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படுது. மேலும் இந்த டைமில் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பதினொன்றாவது வீட்டில் வந்து இருப்பார். ஸோ உங்களுடைய வருமானத்தை இவர் வந்து அதிகரிக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் எல்லாம் செய்வாருங்க. அதே அளவில் உங்களுடைய உழைப்பும் இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய பணத்தை அதிகரிப்பதில் நீங்களும் வந்து வெற்றிகள் எல்லாம் பெறுவீங்க. இந்த ஒரு நேரத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள்லாம் நல்ல ஒரு வெற்றி பார்க்கலாங்க. நீங்கள் வெளிநாட்டு மூலங்களில் இருந்து பணத்தை வந்து பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய வணிகத்தில் பணம் அதிகரிக்கிறதுனால நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா மேம்பாடு அடையும். அந்த நிலையில் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நிதி நிலைமையை ஆதரிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ சின்ன சின்ன காயங்கள் கூட ஏற்படலாங்க. அதனால் அறுவை சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். இந்த ஒரு நிலையில் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை ரொம்பவே நல்லபடியாக வந்து பராமரிக்கணும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வீட்டில் அதுவும் வக்கர நிலையில் வந்து இருக்கிறாரு. நீங்கள் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வுகளை வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால் ரிஷபம் ராசி நேயர்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே கவனத்தோடு செய்துக்கோங்க. ஏற்கனவே உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்றது தெரியும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக தாங்க இருக்கணும். எப்போதுமே இவங்க பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அன்பர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து வாக்குறுதி வந்து கொடுக்க மாட்டாங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சொன்னால் சொன்னதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்க போகுது. அதாவது நீங்கள் உங்களுடைய ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இரு மடங்காக்குனீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு வெற்றிகளானது வந்து சேருங்க. நல்ல ஒரு காலம் இதுவும் கூட. உங்களுடைய பொன்னான நேரத்தை அடுத்தவங்களுக்காக கண்டிப்பாக வீணாக்கிடாதீங்க. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களை மேம்படுத்துறதுக்கான முயற்சிகளை இந்த டைமில் செய்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் உங்களுடைய உத்தியோகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல பேர் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பொன்னான ஒரு காலம்னு தான் சொல்லணும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சோதனை மிகுந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தாலுமே கூட உங்களுடைய உடல் நிலை வந்து ஒத்துழைக்காமல் போகலாம். ஸோ இதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகளை நழுவ விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே கூட அது ரொம்பவே கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நிறைய வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தில் நிறைய தடைகள் இருக்குங்க. ஸோ பொறுமையாக நிதானமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கையாளணும். ஏன்னா நீங்கள் யாரை பற்றியும் பேசியிருக்கவே மாட்டீங்க. ஆனால் நீங்கள் பேசினதாக வந்து புறம் பேசிடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு நிலையும் வந்து உங்களுக்கு இருக்குங்கிறதுனால கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடியவங்களாம் தேவையில்லாத பேச்சுக்களை முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. மிகப்பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும். ரொம்ப பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டம். அதே நேரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள் எல்லாம் ஏற்பட போகுது. ஸோ தாயார் தாயார் வழி உறவுகளோட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அது எல்லாமே இனி மறைஞ்சு போயிடும். இது போன்ற மாற்றங்கள் இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது. ஸோ முன்னோர்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து இதெல்லாம் செய்ய மறந்துடாதீங்க. மேலும் ஜூலை ஐந்தாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தினால என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட ரிஷபராசி என்பர்களே, இந்த டைம் உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கிறதுக்கு அம்பால நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கோங்க. வயதான தம்பதிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு நிறைய ஐஸ்வர்யங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களுடைய செய்தொழிலானது சிறந்து விளங்குறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்ய தவறிடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினந்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இனிமேல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.